அண்ணன் தம்பிகளே, ஐயாமார்களே, இது ஈரோட்டு போர்வை. ஈரோட்ல இருந்து இப்ப தார் ரோட்டுக்கு வந்திருக்கு. 25 ரூபா மதிப்புள்ளது. வெறும் 5 ரூபாய்க்கு தர்றேன். யார் வேணாலும் கேட்கலாம். கேளுங்க.
6 ரூபா, 7 ரூபா, 10 ரூபா.
6 ரூபா, 7 ரூபா, 10 ரூபா. 10 ரூபா ஒரு தரம், 10 ரூபா ரெண்டு தரம், 10 ரூபா மூணு தரம். இந்த போர்வை புடி, பணத்தை எடு.
இந்தாங்க.
இத பாருங்க. இத கல்யாணத்துக்கும் விற்கலாம், கச்சேரிக்கும் விற்கலாம். ஒரிஜினல் காஷ்மீர் ஜமுக்காலம். இதை எடுக்கிறவங்களுக்கு 2 போர்வை இலவசம். இலவசமா கிடைக்கிற 2 போர்வையை மனசுல வச்சுக்கிட்டு தைரியமா கேளுங்க. காஷ்மீர் ஜமுக்காலம் 100 ரூபா மதிப்புள்ளது. கேவலம் 10 ரூபா. 10 ரூபா,
20 ரூபாய்.
20 ரூபா, 20 ரூபா. 20 ரூபாய்க்கு மேல யாருமே கேட்கலையா?
பிரசிடென்ட் வேலாயுதம் பிள்ளைய மீறி வேற யாரையா கேப்பா?
ஐயா, கட்டுப்படி ஆகாது. நான் வேணா 20 ரூபா கமிஷனை கொடுத்துறேன், ஆளை விடுங்க.
உன் கமிஷனை கொண்டு போய் கம்மாயில போடு. ஒழுங்கா ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம் ஏலத்தை கூப்பிட்டுட்டு ஜபகாலத்தை கொடு.
நான் பெத்த காஷ்மீர் ஜமுக்காலம் 20 ரூபா ஒரு தரம்.
50 ரூபாய்.
தலியா தலியா. ஓ நீயா?
யோ கண்ணாடி, இந்த ஊர்ல இந்த கார்மேக சேர்வையை தவிர உன்னை ஏத்து யாராலையா கூற முடியும்? யோ முட்டை, ஏலத்தை கூறியா?
ஜெய்.
ஓ, நீ என்ன மந்திரவாதியா?
ஏலம் தாங்க போடுறேன்.
போடு.
ஜெய் காஷ்மீர் ஜமுக்காலம். வல்லவனுக்கு வல்லவன் கேட்கிறார். 50 ரூபா ஒரு தரம்.
60, 75, 95.
70, 85, அப்ப 100.
100 ரூபா ஒரு தரம்.
நிறுத்தியா? 50 ரூபாய் கூட பெறாத ஜமக்காலத்தை ஏத்தி மாட்டி வச்ச பாத்தியா? மாட்டிக்க. ஏய், ஒருத்தன் நிக்க கூடாது. போங்கடா, போங்கடா எல்லாரும்.
100 ரூபா ரெண்டு தரம். 100 ரூபா.
யோ இரியா, யாராவது வந்து கூறுவாங்க.
யாருமே இல்லையே.
இரியா வருவாங்க. யோ வாங்கப்பா.
100 ரூபா மூணு தரம். இந்தாங்க எசமானே, காஷ்மீர் ஜமுக்காலம் இலவச 2 போர்வை.
ஓ, நீயே வழியும் சொல்லி கொடுக்குறியா? ஏலக்காரர, இந்த ரெண்டு இலவசம் தானே?
ஐயா, எங்க அம்மா சத்தியமா இலவசம் தாங்க.
இதோட மதிப்பு என்ன?
இது 25, இது 25, ரெண்டையும் சேர்த்து 50.
இந்த வச்சுக்க, 50 ரூபா கொடு.
ஏங்க
ஒரு பேச்சுக்கு தானே. இப்ப நான் உனக்கு எவ்வளவு கொடுக்கணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த ஜம்காலத்தை வச்சுக்க, 100 ரூபாய் கொடு.
ஏங்க இதுக்கும் பேச்சுக்கு தானா?
ஒரு பேச்சுக்கு தானே. பின்ன என்ன பாட்டுக்கா? இப்ப நான் உனக்கு எவ்வளவு தரணும்?
இந்த ஜமுக்காலத்துக்கு 100 ரூபா தரணும்.
இந்த 100 ரூபாய் குடு, ஜம்காலத்தை கூடு.
என்னங்க இது?
வல்லவனுக்கு வல்லவன், மோசக்காரனுக்கு மோசக்காரன். இந்த மண்டையை இன்னொருக்கா நல்லா மொட்டையடி. வரட்டுமா?
ஐயோ, போர்வை இலவசம், போர்வையை கொடுத்தேன் 50 கொடுத்தான். காஷ்மீர் 100, 100 கொடுத்தேன் காஷ்மீரை கொடுத்தான். காஷ்மீரை கொடுத்தேன் 100 கொடுத்தான். எதை கொடுத்தேன் எதை வாங்கினேன்? ஐயோ, எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
அடே அடே, வர வர வீட்டுக்குள்ளேயே குடிக்க ஆரம்பிச்சிட்டியா?
இப்பெல்லாம் கடையில குடிச்சா போலீஸ் புடிச்சிட்டு போயிடும். இதெல்லாம் தெரியாத நீ எனக்கு அப்பா இருக்கிறிய.
ஓஹோ, அவ்வளவு கேவலம் ஆயிட்டனா? இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன்னா நான் உன் தயவுல வாழறேன் பாரு, நீ இப்படிதான் பேசுவ. ஏண்டா தங்கச்சியோட சலங்கையை காணாமடா?
அது பெரிய கொஞ்சம் சலங்க.
அதுக்கு நீ வக்காலத்து வாங்க வந்துட்டியா?
அண்ணே, அது உனக்கு எப்படியோ, என்ன பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சலங்கதான்.
என்ன பொறுத்த வரைக்கும் அது கெஞ்சும் சலங்கு தான். அடகு வையி அடகு வையின்னு கெஞ்சிச்சு. ஆட்சி கட்டு அடகு வச்சேன், சாராயத்தை வாங்கினேன், கப்பு கப்புன்னு அடிச்சிட்டு இருக்க.
பாத்தீங்களாப்பா, நான் சொன்ன மாதிரி ஆயிடுச்சு.
நீ ஏமா அழற? அவன் வச்சுட்டா நான் திருப்பி தரேன். டான்ஸ்ல ஒரு நாளைக்கு உன்னை கேபி சுந்தராம்பா மாதிரி ஆக்கல நான் உன் அப்பன் இல்ல.
ஏன் கொஞ்ச நாளைக்கு சித்தப்பனாரு?
வாய மூடுறா.
முதல்ல உன் கிழிஞ்ச வாய மூடு.
நீ வாமா.
அப்போய் நான் நிச்சயமா கேபி சுந்தரமல் ஆயிருவேனா?
என்னம்மா? வயசானா எல்லாருமே ஒரு நாளைக்கு கேபி சுந்தராம்பாள் ஆக வேண்டியதுதான்.
அடடே வாயா வானாயினா, என்ன காலையில இருந்து ஆளையே காணோம், காத்து அந்த பக்கமா அடிச்சிருச்சோ?
சரியா சொன்னீங்க. நான் நேரம் அங்க இருந்தா வரேன்.
எந்திரா எந்திரா மேல. ஏண்டா பிஞ்ச தலையா, என் பரம எதிரி அவன், அவன் வீட்டுக்கு போனேன்னு என்கிட்டயே கூசாம சொல்றியா?
அட நீங்க ஒண்ணு, எதிரி நம்ம பத்தி என்ன நினைக்கிறான்னு உணவு பார்க்கத்தான் போனேன்.
ஆமா, நான் புதுக்கோட்டை மகாராஜா, அவன் ஆற்காட்டு நவாப்பு. யானைப்படை எவ்வளவு குதிரைப்படை எவ்வளவுன்னு உழவு பார்க்க போனீங்களாக்கு. அவன் ஒரு ஜிப்பா, நான் ஒரு சட்டை.
யானைப்பட குதிரைப்பட யாருக்குங்க வேணும்?
பின்ன உன் உடம்புல இருக்கிற படையே போதுங்கிறியா?
அவன் வீட்டுல இன்னைக்கு கழுதப்படை நுழைஞ்சிருச்சு. அது தெரியுமா உங்களுக்கு?
என்னைய சொல்ற சொல்லு.
ஊத்துங்க சொல்றேன்.
எச்சி பரவாயில்லையா?
பரவாயில்ல, உங்க எச்சி தானே
இந்தா. ஆக சலவ தொழிலாளிங்க எல்லாம் சேர்ந்து அவன் மானத்தை வெளுத்து கட்டிட்டாங்கன்னு சொல்லு.
இல்லையா பின்ன?
யோ வானாயினா, இவ்வளவு சந்தோஷமான சமாச்சாரத்தை சொன்ன உன்ன நான் சும்மா விட போறது இல்ல. சமைச்சதை தூக்கி சாக்கடையில கொட்டி புட்டு புடதடலா ஒரு விருந்து நடத்தி புடுறேன்.
ஏங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு சாராயத்தை ஊத்தும்போது கலகலன்னு ஒரு சத்தம் வருது, அது என்னங்க?
அதுதான் சலங்கை ஒலி.
ஏன் போ இம்புட்டுக்கார எங்கிட்டு போகுது?
அட அது ஒண்ணு இல்ல, இப்ப அந்த சிங்கப்பூரார் பங்களாவை அந்த பணக்கார ராஜா 1க்கு 2 விலை கொடுத்து வாங்கி அங்கதான் தங்க போறாராம். அம்புட்டு அங்கதான் போகுது. ஏய் இந்தப்பா பீரோவை பார்த்தே இருக்க.
யோ, அது பீரோவா? தெரிஞ்ச மாதிரி பேசுறிய. அது பணம் வைக்கிற பொட்டகமியா?
அறிவு இருக்கா அவனுக்கு? பணம் வைக்கிற பட்டகமா இருந்தா ஏன் உயரலாம் தொங்குதே?
அது ஒன்ன மாதிரி ஆளுங்க திருட வந்தா சாக்கடிக்கிறீங்க.
எக்ஸ்.
சரி பெக்ஸ், சீக்கிரம் குடிச்சிடலாங்க, ரொம்ப நேரமா கையில புடிச்சிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, கஷ்டமா இருக்குதுங்க.
மிஸ்டர் கார்மேகம், குடிக்கிறதுக்கு முன்னாடி சியர்ஸ் சொல்லணும்.
அப்படின்னா
உங்க கிளாஸ் கொடுங்க. இதுக்கு பேரு தான் சியர்ஸ். எங்க நீங்க ரெண்டு பேரும் சியர்ஸ் சொல்லிக்கீங்க.
ஏங்க அப்படி சொல்லிட்டு உடனே குடிச்சிடலாம்ல?
ஓ தாராளமா.
கண்ணாடி நீ ரெடியா?
நான் ரெடி முதலாளி. நாங்க அது செய்யணும்னா நீங்க 1 2 3 சொல்லணும்.
Okay, ready, 1 2 3.
ஐயோ அம்மா, கொட்டி போச்சே.
எல்லாம் கொட்டி போச்சே.
துரை, இந்த சேசு போஸ் எல்லாம் அப்புறம் சொல்லிக்கலாம். இப்ப நான் கலக்கிட்டு ஒரு அடி கப்புன்னு அடிச்சிட்டுமா?
ஓ எஸ்.
ஏன் முதலாளி, உங்களுக்கு கூட இந்த பழக்கம்லாம் உண்டா?
இது விஸ்கி இல்ல, வெறும் ஆரஞ்சு ஜூஸ். எனக்கு குடிப்பழக்கம்லாம் கிடையாது.
முதலாளி, நான் கேக்குறேன்னு நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. பட்டணத்துல அவ்வளவு வசதியை விட்டுப்புட்டு இந்த பட்டி காட்டுல இந்த பங்களாவை வாங்கி இதுல குடியிருக்க போறேன்னு சொல்றீங்களே, அதுக்கு என்ன காரணம் தெரிஞ்சுக்காங்களா?
நம்ம ரெண்டு பேருக்கு தண்ணி வாங்கி கொடுக்கத்தான்.
மிஸ்டர் வேலாயுதம், பட்டணத்துல எனக்கு பல வசதிகள் இருந்தாலும் நான் ஒரு கோடீஸ்வர அனாதை. எனக்கு அங்க கிடைக்காத ஒரு நிம்மதி இந்த கிராமத்துல கிடைச்சிருக்கு. இருண்டு போன என் வாழ்க்கையில ஒரு மின்னலை நான் சந்திச்சேன். அதனால இனிமே நான் இந்த கிராமத்திலேயே தங்க போறேன், உங்க கூடவே, உங்கள ஒருத்தனா. என்ன மிஸ்டர் கார்மேகம்?
சேஸ்.
வேலாயுதம், மிஸ்டர் வேலாயுதம்.
அம்மாயி, அம்மாயி, ஏ ஆத்தா, எங்க போயிட்டு இருக்க? தண்ணி எடுக்க போறேன். உனக்கு செய்தி தெரியுமா?
என்னடி வலிமையில?
நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு. அழகுனா அழகு, அம்புட்டு அழகு. ஆழம் கரிச்சி ஆரத்தி எடுக்கணும் வா. வள்ளி, ஐயோ பேசிட்டு இருக்க நேரம் இல்லாதா, வா. ஐயரே ஐயரே, உங்களுக்கு தெரியுமா செய்தி? நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள பிறந்திருக்கு.
அப்படியா? ஜோசியம் முடியல, சீரழியும் வாங்கல.
ஐயோ, அது அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல வாங்க.
சரி
செட்டியாரையா, செட்டியாரையா, நம்ம அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள.
என்ன வழி மேல?
பெரியப்பா.
என்ன வள்ளி மயிலே, ஏன் இப்படி மூச்சரைக்க ஓடியார?
அன்னக்கிளிக்கு ஆம்பளை புள்ள சோபரசம், வந்து பாருங்களேன்.
அப்படியா?
பாருங்களேன்.
யோ தள்ளியா, இது அப்புறம் பாத்துக்கலாம்.
பாதியிலே நிறுத்த கூடாதுங்க.
கோச்சுக்கிறாதீங்க, நான் குட்டில இருந்து வளர்த்த அன்னக்கிளி முத முதலா குட்டி போட்டிருக்கு. அந்த சந்தோஷத்துல ஊரை கூட்டி போட்டேன்.
உன்னை சொல்லி குற்றம் இல்லை. ஊர்ல இல்லாத பேத்தின்னு உனக்கு இவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்திருக்காள உங்க அம்மாயி பொண்ணாட்டா, அவளை சொல்லணும்.
ஊரு சனம் முச்சுடும் உன்னை ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்து புட்டேன், கெடுத்து புட்டேன்னு என்னை கரிச்சு கொட்டுதுங்க.
ஒய்யார கொண்டையில தாழம் பூவா, அதுக்குள்ள இருக்கிறது ஈரம் பேனா. அது மாதிரி அவன் அவன் வீட்டுல ஆயிரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவளை பத்தி பேசுறதே இந்த ஊருக்கு பழப்பா போச்சு.
ஊருக்குள்ள சொல்றதும் நெசந்தாண்டி. உன்னை நான் ரொம்ப தான் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன்.
ஆமா, என்ன பன்னீர்ல குளிப்பாட்டி பஞ்சு மெத்தால படுக்க வச்சு வளர்த்துப்பட்ட, அதான் சொல்றேன்.
நான் என்னடி பண்றது, உன்னை பெத்து போட்டு உங்க அப்பனும் உங்க ஆத்தாலும் நிம்மதியா போய் சேர்ந்துருச்சுங்க. நான் என்னையும் காப்பாத்திக்கிட்டு மக வயித்துல பிறந்தவளாச்சேன்னு உன்னையும் காப்பாத்துறதுக்கு நான் எம்புட்டு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா?
அம்மாயி இல்ல, இப்ப கூலிக்கு ஆடு மேய்க்கிறேன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்குன்னு சொந்தமா ஆட்டை வாங்கி, அந்த ஆட்டை வித்துப்பிட்டு மாடை வாங்கி, அந்த மாட்டையும் வித்துப்பிட்டு நமக்குன்னு ஒரு சின்ன வீடு வாங்கி அதுல உன்னை உட்கார வச்சு நான் அழக பாக்கல, நான் உன் பேத்தி இல்ல.
ஆத்தாத்தோ, ஏண்டி வள்ளிமயிலே, வாசக்கதவை கிழக்க வைக்கலாமா மேற்க வைக்கலாமா?
முதல்ல ஆட்டை வாங்கு, அதுக்கப்புறம் வீட்டை பத்தி பேசலான்னு அது சொல்லுதம்மாயி.
Cheers.
சியர்ஸ்னா இப்படி தட்டணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா அதுக்கு அர்த்தம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
சத்தியமா எனக்கு தெரியாதுங்க. எக்ஸ், உனக்கு தெரியுமா?
எனக்கும் தெரியாது, சொன்ன உடனே குடிக்கணும் மட்டும் தெரியும்.
சியர்ஸ்னா சந்தோஷம், மகிழ்ச்சின்னு அர்த்தம். ஆனா நான் இப்ப சோகத்திலையும் துயரத்திலையும் வாடிக்கிட்டு இருக்கேன்.
நான் சந்தேகப்பட்டேன். நீங்க எங்களோட சேர்ந்து பிராந்தி சாப்பிடறப்ப சந்தேகப்பட்டேன்.
அப்படி என்னங்க உங்க வாழ்க்கையில நடந்து போச்சு?
என் காதல் தேவதை வள்ளிமயில் எனக்கு கிடைக்க நீங்க உதவி செய்வீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஆனா இப்ப அவ எனக்கு கிடைக்காமலேயே போயிடுவாளோன்னு ஒரு பயம் வந்துருச்சு.
நாங்க என்ன பண்றது முதலாளி? அவ பாட்டி கிட்ட கெஞ்சணும்,
அவ பின்னாடி சந்தை கடை சாக்கடை சாணி பொறுக்கிற இடமெல்லாம் பாடணும்.
மசிய மாட்டேங்கிறாளா?
நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரம் உங்களுக்கு டைம் தர்றேன். அதுக்குள்ள அவ எனக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சிட்டீங்க, நான் இந்த ஊர்ல வாங்கியிருக்கிற வீடு, வாசல், தோட்டம், தரவு எல்லாம் உங்களுக்கு எழுதி வச்சிடறேன்.
ஒரு வாரங்கிறது டைம் ரொம்ப குறைச்சிருங்க, அதை ஒரு வருஷமாக்குங்க.
ஆமாங்க.
நான் 20ஆம் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன், 60ஆம் கல்யாணம் இல்ல.
ஐயோ, அதுக்குள்ள எங்களால செய்ய முடியல.
இனிமே இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது,
ஐயா பழைய வாடையில வந்துட்டோம்.
சுட்டு தள்ளிடுவேன்.
இந்த பாருங்கய்யா, ஆம்பளைங்களுக்கு 5 ரூபா பணமும் ஒரு கண்டமங்கல வேஷ்டி. அத்தா உங்களுக்கு தான் 5 ரூபா பணமும்.
குண்டமங்கல சேலையா?
அப்பு, தானம் குடுக்கற மாட்டேன் பல்ல புடிச்சு பாக்கணும்னு நினைக்காதீங்க. ஓட்டு போடுறதுக்கு தானே இதெல்லாம் குடுப்பீங்க. ஓட்டு வருதா என்ன?
இந்தாம்மா வேஷ்டி சேலைய வாங்கிட்டு போ. நாங்க சொல்றது ஏற குறைய ஓட்டு குடுக்கற மாதிரி தான். தம்பி நீங்க கொடுங்க.
ஓசியில வாங்குறதுக்கு என்னமோ எம்பி மாதிரி கேள்வி எல்லாம் கேட்டுட்டு புடிச்சுக்க, புடியே புடிச்சுக்க, இந்தா புடி புடி வாங்கிக்க, புடிச்சுக்க.
பொடிமா இந்தா இந்தா வாங்கி. புடி வாங்கிக்க.